நண்பர்கள் வணக்கம், இது பிரேக்கிங் நியூஸ் தமிழ். நீங்கள் ஒரு புதிதாக தொழில் துவங்கணும்னு நினைக்கிறீங்க அல்லது இருக்கிற பிஸ்னஸை நீங்கள் டெவலப் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் உங்கள்கிட்ட பணமே இல்லை அப்படின்னாலும் தமிழக அரசு இப்போ ஒரு சூப்பரான திட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ வித்தவுட் மணி நீங்கள் புதுசாக ஒரு தொழில் துவங்கலாம் அல்லது உங்களுடைய பிஸ்னஸை வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணலாம். ஸோ இந்த திட்டத்துடைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம். இந்த திட்டத்தை பற்றி தான் நம்ம இந்த நியூஸில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம், அதாவது அண்ணல் அம்பேத்கர் பிஸ்னஸ் சாம்பியன் ஸ்கீம் அப்படின்னு ஒரு ஸ்கீமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு வருஷம் தான் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஸ்கீமில் நாம் எப்படி சேர்றது, இது யார் யாருக்கெல்லாம் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு எஸ்சி எஸ்டி பிரிவினராக இருந்தால் மட்டும்தான் இதில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ண முடியும். சரி, எவ்வளவு வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் எந்த விதமான அமௌண்ட்டுமே இன்வெஸ்ட் பண்ணவே தேவை கிடையாது. ஸோ நூறு சதவீதமே பார்த்தீங்கன்னா உங்கள் பிஸ்னஸ்க்கு தேவையான அமௌண்ட்டை கவர்மெண்ட்டே வந்து கொடுத்துரும். அதாவது முப்பத்தஞ்சு சதவீதம் மூல மானியம் வந்து கொடுக்குறாங்க. அதாவது நீங்கள் ஃபஸ்ட்டே ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணணும் இல்லையா, அதுக்கு தேவையான அமௌண்ட்டை பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்தே உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா மானியம் தான், அந்த அமௌண்ட்டை நீங்கள் வந்து கட்டவே தேவை கிடையாது. அடுத்தது அறுபத்தஞ்சு சதவீதம் பார்த்தீங்கன்னா வங்கி கடன் வசதி வந்து அவங்களே ஏற்படுத்தி கொடுத்துட்றாங்க. ஸோ நீங்கள் ஜஸ்ட்டு உங்கள்கிட்ட பிஸ்னஸுக்கான ஒரு ஐடியா இருந்தால் போதும், அதை நீங்கள் எப்படி செய்ய போகிறீங்க அப்படிங்கிறத டீட்டெயிலாக உங்களுக்கு தெரிஞ்சால் மட்டுமே போதுமானது. இந்த லோனை நீங்கள் கண்டிப்பாக வாங்கிக்கலாம். சரி, இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். இந்த திட்டத்தின் கீழே பட்டியல் இனத்தவர் அல்லது பழங்குடி இனர் வகுப்பை சார்ந்த தொழில் முனைவோருக்கு திட்ட மதிப்பீட்டில் அறுபத்தைந்து சதவீதம் வங்கி கடனாகவும் முப்பத்தைந்து சதவீதம் அரசின் மும்முனை மானியமாகவும் அதிகபட்சமாக ஒன்றரை கோடி ரூபா வரைக்கும் உங்களுக்கு வந்து பணம் வந்து கிடைக்கும். ஸோ வங்கி கடன் வட்டி பார்த்தீங்க அப்படின்னா ஆறு சதவீதம் வட்டி மானியமும் கொடுக்குறாங்க. ஸோ உங்களுக்கு அறுபத்தஞ்சு சதவீதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கடன் கொடுக்குறாங்க இல்லையா, அதுக்கு வட்டி விதிப்பாங்க இல்லையா, அதில் ஆறு சதவீதம் வந்து உங்களுக்கு வந்து வட்டி வந்து மானியமாகவே வந்து இவங்க கொடுத்துட்றாங்க. ஏற்கனவே தொழில் செஞ்சுட்டு வரும் பட்டியல் இனத்தவர் மற்றும் பழங்குடியினர் தொழிலை விரிவாக்கம் செய்யவும் மற்றும் புதிதாக தொழில் தொடங்க விருப்பம் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த திட்டத்தின் கீழே பயனடையலாம்னு வந்து இந்த ஜிஓவில் பார்த்தீங்க அப்படின்னா அறிவிப்பு வெளியே இருக்குது. ஸோ இந்த திட்டத்தின் கீழே பயன் பெற உங்களுக்கு வயது வரம்பு ஐம்பத்தைந்துக்குள்ளே இருந்தால் மட்டுமே போதுமானது. உங்களுக்குன்னு ஸ்பெ ஸ்பெசிஃபிக்காக எந்த கல்வி தகுதியும் தேவையில்லை. இந்த திட்டத்தின் கீழே உற்பத்தி, சேவை மற்றும் வணிகம் சார்ந்த தொழில்கள் என்ன என்ன வேணால் செய்யலாம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ நம்ம ஈரோடு மாவட்டத்தில் வெளியே இருக்கக்கூடிய இந்த அறிவிப்பை பொறுத்த வரைக்கும் ஸோ சந்தை வாய்ப்புள்ள தொழில்களான ஆயத்தாடைகள் உற்பத்தி செய்வது, நவீனமயமாக்கப்பட்ட தறிகள் வந்து நீங்கள் வந்து போடலாம், அல்லது உணவு சார்ந்த மற்றும் விவசாயம் சார்ந்த தொழில்கள் ஏதாவது செய்யலாம், பாக்குமட்டை தயாரிக்கிறது, பிளாஸ்டிக் பொருட்கள் தயாரிக்கிறது, தேங்காய் நாரை வச்சு அது சார்ந்த தொழில்கள் ஏதாவது செய்கிறது, அல்லது கட்டுமானம் சார்ந்த உற்பத்தி சேவை அதெல்லாம் வந்து ஏதாவது செய்யலாம், அல்லது வாகனங்கள் வச்சு முதன்மையாக செய்யக்கூடிய இந்த கால் டாக்ஸி வைக்கிறது, இல்லைன்னா சரக்கு வாகனங்கள் நீங்கள் வந்து வாங்கிக்கிறது, இல்லைன்னா ஆம்புலன்ஸ் சேவை கொடுக்கறது போன்ற எல்லா விதமான பிஸ்னஸையுமே ஸ்டார்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் உடற்கயிற்சி கூடம், அதாவது நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு தனியாக இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய ஃபிட்னஸ் சென்டர்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஃபிட்னஸ் சென்டர்லாம் வைக்கிறதுக்கு, அழகு நிலையம் வைக்கிறதுக்கு, மெக்கானிக் செட்டு கூட நீங்கள் அமைச்சிக்கலாம், அல்லது நீங்கள் ஹோட்டல் கூட ஆரம்பிச்சுக்கலாம். ஸோ இது மாதிரி நிறையா உங்களுக்கு வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான ஐடியாஸ் மற்றும் அதுக்கான வழிகளையும் வந்து அவங்க கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த வகையான நீங்கள் தொழில் செய்யணும்னாலும் சரி, இதில் நீங்கள் வந்து லோன் அமௌண்ட்டும் வாங்கிக்கலாம், கூடவே முப்பத்தஞ்சு சதவீதம் மானியமும் வாங்கிக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. ஒருவேளை உங்ககிட்ட மூலதனம், அதாவது நீங்கள் ஃபஸ்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு உங்கள்கிட்ட பணம் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட்டு ஸோ நீங்கள் அதை இன்வெஸ்ட் பண்ணி உங்களோட பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணிடலாம். உங்களுக்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட் பார்த்தீங்கன்னா மானியமாக உங்களோட வங்கி கணக்கிலே வந்து சேர்ந்துடும். அதனால் எந்த பிரச்சனையுமே இல்லை. மேலும் இந்த திட்டத்தின் மூலம் தொழில் முனைவோர் மேம்பாட்டு பயிற்சியும் வழங்கப்படும். தன்னுடைய சுய முதலீட்டில் தொடங்க தொழில் தொடங்க நீங்கள் விரும்பினா கூட இந்த திட்டத்தில் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து மறுபடியும் சொல்கிறாங்க. ஸோ இந்த திட்டத்தின் மூலிமா பயன்பெற விருப்பம் இருக்கக்கூடிய நபராக இருந்தீங்கன்னா நீங்கள் யார் அணுகணும்னு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பொது மேலாளர், மாவட்ட தொழில் மையம், சிட்கோ தொழில்பேட்டை, சென்னிமலை ரோடு, ஈரோடு. இவங்களுடைய கான்டாக்ட் நம்பரும் கொடுத்துருக்காங்க. So zero four two four double two seven five two eight three இதுதாங்க இந்த நம்பர். இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கூட டீட்டெயில்ஸை கேட்டுக்கலாம். ஸோ நான் சொன்ன அந்த ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கு தேவையான மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். அப்படி பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.